அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை 7500. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. லொக்கேஷன் மதுரை அண்ணா நகருக்கு பக்கத்தில் வரும். தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கார்ப்பரேஷன் வாட்டர் இருக்குது. பைக் parking available இருக்குது. Toilet western toilet. வீடு ஒரு நீட்டான வீடு தான். Commercial area. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாடகை 7500 ரூபா. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.